Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. யோசியா எத்தனை வயதில் ராஜாவானான்? எட்டு வயதில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. யோசியா எத்தனை வருஷம் எருசலேமில் அரசாண்டான்? முப்பத்தோரு வருஷம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. யோசியா ராஜாவின் தாய் பெயர் என்ன? எதிதாள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. எதிதாள் யாருடைய குமாரத்தி? அதாயாவின் குமாரத்தி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. அதாயா எந்த ஊரான்? போஸ்காத் ஊரான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஆறு. யோசியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. யோசியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்பதே சரி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் ஏழு. தாவீதின் வழியிலெல்லாம் வலது இடதுபுறம் விலகாமல் நடந்தவன் யார்? யோசியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. யோசியா ராஜாவின் சம்பிரதி யார்?
சாப்பான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. சாப்பான் யாருடைய குமாரன்? அத்சலியாவின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து. அத்சலியாவின் தகப்பன் யார்? மெசுல்லாம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. சாப்பான் என்னும் சம்பிரதியை யோசியா எங்கே அனுப்பினான்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. யோசியாவின் எத்தனாம் வருஷத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகம் கண்டெடுக்கப்பட்டது? பதினெட்டாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்று முதல் எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதிமூன்று. யோசியா ராஜாவின் காலத்தில் பிரதான ஆசாரியனாய் இருந்தது யார்? இல்க்கியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை ஜனத்தின் கையில் வாங்கியது யார்? வாசல் காக்கிறவர்கள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. வாசல் காக்கிறவர்கள் பணத்தை யாருடைய கையில் கொடுத்தனர்? கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர்கள் கையில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் பதினாறு. கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்ப்பதற்காக வரவழைக்கப்பட்ட வேலைக்காரர்கள் எவர்கள்? தச்சர், சிற்பாசாரி, கொற்றர். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்ப்பதற்காக எவைகள் வாங்கப்பட்டன? மரங்கள் மற்றும் வெட்டின கற்கள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எவர்கள் காரியத்தை உண்மையாய் நடப்பித்தனர்?
பணத்தை தங்கள் கையில் ஒப்புவித்துக் கொள்ளுகிறவர்கள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தது யார்? இல்க்கியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. இல்க்கியா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை யாரிடத்தில் கொடுத்தான்? சாப்பானிடத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கண்டெடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண புஸ்தகத்தை இல்க்கியா வாசித்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. வாசித்தது சாப்பான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஆலயத்திலே தொகையிட்டு கண்ட பணத்தை சேர்த்து கட்டி எவர்கள் கையில் கொடுத்தார்கள்? கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர்கள் கையில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. சம்பிரதியாகிய சாப்பான் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை யாருக்கு முன்பாக வாசித்தான்? யோசியா ராஜாவுக்கு முன்பாக. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. யோசியா ராஜா எதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான்? நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் வார்த்தைகளை கேட்டபோது. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. அகிகாம் யாருடைய குமாரன்? சாப்பான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. மிகாயாவின் குமாரன் யார்?
அக்போர். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. யோசியா ராஜாவின் ஊழியக்காரன் யார்? அசாயா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எது பெரியது என்று யோசியா ராஜா கூறினான்? நம்மேல் பற்றி எரிந்த கர்த்தருடைய உக்கிரம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதாவனைத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள் என்று கூறியது யார்? யோசியா ராஜா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று வசனங்கள். கேள்வி எண் முப்பது. சல்லூம் யாருடைய குமாரன்? திக்வாவின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. திக்வா யாருடைய குமாரன்? அர்காசின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. சல்லூம் டேஸ் விசாரிப்புக்காரனாயிருந்தான். வஸ்திரசாலை விசாரிப்புக்காரனாயிருந்தான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. சல்லூம் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரனின் மனைவி யார்? உல்தாள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. உல்தாள் என்பவள் தீர்க்கதரிசி. சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. உல்தாள் எங்கே குடியிருந்தாள்? எருசலேமின் இரண்டாம் வகுப்பிலே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. என் டேஸ் இந்த ஸ்தலத்தின் மேல் பற்றி எரியும் என்று கர்த்தர் உரைத்தார்.
உக்கிரம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. யூதர்கள் தங்கள் டேஸ் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு கோபம் உண்டாக்க வேறே தேவர்களுக்கு தூபம் காட்டினர். கைகளின் கிரியைகள் எல்லாவற்றிலும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. என் உக்கிரம் இந்த ஸ்தலத்தின் மேல் பற்றி எரியும், அது டேஸ் போவது இல்லை என்று கர்த்தர் உரைத்தார். அவிந்து போவதில்லை என்று. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. யாருடைய இருதயம் இளகியது? யோசியா ராஜாவின் இருதயம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எதினால் கர்த்தர் யோசியாவின் விண்ணப்பத்தை கேட்டார்? வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி அழுதபடியினால். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டு பத்தொன்பது. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. எதை யோசியாவின் கண்கள் காண்பதில்லை என்று கர்த்தர் சொன்னார்? கர்த்தர் எருசலேமின் மேல் வரப்பண்ணும் சகல பொல்லாப்பை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. எருசலேமின் குடிகள் டேஸும் டேஸும் ஆவார்கள் என்று சொன்னதை யோசியா கேட்டபோது கர்த்தருக்கு முன்பாக அழுதான். பாழும் சாபமும் ஆவார்கள் என்று கேட்டபோது. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. இதோ நான் உன்னை உன் டேஸிலே சேர்த்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் யோசியாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். உன் பிதாக்கள் அண்டையிலே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. நானும் உன் டேஸ் கேட்டேன் என்று கர்த்தர் உல்தாள் மூலம் யோசியாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். விண்ணப்பத்தை கேட்டேன் என்று. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. நீ டேஸோடே உன் டேஸில் சேர்வாய் என்று கர்த்தர் யோசியாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். சமாதானத்தோடே கல்லறையில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும்.
வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலேருந்து உங்களுக்காக போடப்படும். God bless you.